வணக்கம் அறிவுலக நண்பர்களே, உங்க சிறுநீரகம் நல்லா பாத்துக்க நாம சாப்பிட வேண்டிய அஞ்சு அற்புத உணவுகள் என்னென்னன்னு இன்னைக்கு பார்க்கலாம். இந்த உணவுகளை நீங்க சாப்பிட்டீங்கன்னா உங்க சிறுநீரகம் புதுசு மாதிரி ஆகிடும். தண்ணீர் சிறுநீரகத்தின் சிறந்த நண்பன். தினமும் குறைஞ்சது ரெண்டு மூணு லிட்டர் தண்ணி குடிங்க. பழங்கள், குறிப்பா ஆப்பிள், சிட்ரஸ் பழங்கள், எலுமிச்சை, ஆரஞ்சு சிறுநீரக கற்கள் வராம தடுக்கும். காய்கறிகள், கீரை வகைகள், குடைமிளகாய், வெங்காயம், பூண்டு, இதுல இருக்கிற ஆன்டிஆக்சிடென்ட்ஸ் சிறுநீரகத்துக்கு பலம் கொடுக்கும். பார்லி, இது ஒரு சூப்பர் உணவு. பார்லி தண்ணி சிறுநீரகத்தை சுத்தப்படுத்தும், கழிவுகளை வெளியேற்றும். சிறு தானியங்கள், அரிசிக்கு பதிலா சிறுதானியங்கள் எடுத்துக்கிட்டா சிறுநீரகத்து வேலைப்பளு குறையும். இந்த ஐந்து உணவுகளும் உங்க சிறுநீரகத்தை பாதுகாக்கும் கேடயங்கள். தினமும் சாப்பிட்டு ஆரோக்கியமா இருங்க. இது போன்ற பயனுள்ள தகவல்களுக்கு நம்ம அறிவுலகம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்க ஆரோக்கிய பயணம் தொடரட்டும். நன்றி.